ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி அஷ்டமி, சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு 8 நாணயத்தை இப்படி வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பண்ணணும், எந்த நேரத்துல செய்யணும், இந்த பண வரவிற்காக நான் 2 பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்றேங்க. இதுல உங்களுக்கு ரெண்டுமே செஞ்சாலும் மிகப்பெரிய ஒரு பண வரவு வந்து ஏற்படும். இந்த 2 பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இன்றைய நாள் அப்படிங்கிறது திங்கட்கிழமை, நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமியாக வருகிறது. இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நாம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற பதிவை நான் ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவுல நாம பண வரவிற்காக என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம பார்க்க போறோம். வளர்பிறை அஷ்டமி அன்று நம்முடைய பண வரவிற்காகவும் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் நாம பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று நம்மளுடைய கடன் தீரணும், பிரச்சனை தீரணும், நோய்கள் தீரணும் அப்படின்னு வழிபாடு செய்வோம். வளர்பிறை அஷ்டமி அன்று பணம் பெருகணும், தொழில் முன்னேறணும், குடும்பம் முன்னேறணும், பொருளாதார நிலை உயரணும் அப்படிங்கிறதுக்காக நாம வளர்பிறை அஷ்டமி அன்று இந்த வழிபாட்டை நாம செய்வோம். நீங்க மாலை வந்துட்டு நீங்க ஒரு 5 மணிக்கு மேல இரவு வந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இன்று நாள் முழுவதுமே நம்மளுக்கு நிறைந்த அஷ்டமியாக இருக்கிறது. இன்று அதிகாலை 5:10 நிமிடங்களுக்கு நம்மளுக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. நாளை காலை 6:11 தான் நிறைவடைகிறது. ஆக இன்றைய நாள் முழுவதும் நம்மளுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதி இருக்குதுன்னா அங்க அபிஷேகத்திற்கு உங்களால என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு செவ்வரளி பூ மாலை இருந்தா அதை நீங்க சாத்தலாம். செவ்வாழை பழம் வாங்கி கொண்டு போய் நீங்க அங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க கோவில்கள்ல வழிபாடு செய்யலாம். வீட்டில் நீங்க சொர்ண ஆகர்ஷணனுடைய பைரவர் படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு ஏற்கனவே நான் என்ன தீபம் ஏற்றணும்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கேங்க இல்லைங்களா, அந்த பதிவை பார்த்துட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இல்லைங்க, நாங்கள் வந்துட்டு வழிபாடு தனியாக செஞ்சுக்கிறோம், பரிகாரம் தனியாக செய்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் செய்து கொள்ளலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சொர்ண ஆகர்ஷனுடைய படம் இருக்குது அப்படின்னு அதை வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் படமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றி அந்த ஜோதி ரூபத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை ஆகாவனம் செய்துவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 1 ரூபாய் நாணயம் இல்லை 5 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், எது எடுத்தாலும் இப்போ 2 ரூபாய் நாணயம் எடுக்கிறீங்கன்னா 8 2 ரூபாய் நாணயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு 2 1 ரூபாய் நாணயம், 4 2 ரூபாய் நாணயம், 2 5 ரூபாய் நாணயம்னு இப்படி எடுக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி 8 நாணயங்களை எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 8 முறை சொல்லி அவருக்கு அந்த நாணய அர்ச்சனையை செய்யுங்க. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க ஒவ்வொரு நாணயத்தை எடுத்தும் ஒரு முறை சொல்லிட்டு அவருக்கு வந்து சமர்ப்பித்துருங்க. இப்படி 8 நாணயத்தை 8 முறை நீங்க அர்ச்சனை செய்ய வேண்டும் இந்த மந்திரத்தை சொல்லி. இந்த நாணய அர்ச்சனையை பண்ணி முடிச்ச பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 8 நாணயத்தையுமே ஒரு கண்ணாடி பவுல்ல வந்து நீங்க போட்டுட்டு அதை வந்து பைரவருக்கு வந்து நீங்க அதை அப்படியே உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. இன்றைய நாள் முழுவதும் நம்மளுக்கு அஷ்டமி இருக்குது அப்படிங்கிறதுனால நாள் முழுவதும் அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் அந்த 8 நாணயத்தை எடுத்து உங்க பர்ஸ்லயோ இல்லை நீங்க எங்க பணம் வைப்பீங்களோ, ஹேண்ட்பேக், பணப்பெட்டி, எதுல உங்களுக்கு வந்து நீங்க பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த 8 நாணயத்தை வச்சிடுங்க. பணம் வந்து பல வழியில் இருந்து வரும், பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்க வழிபாடு செய்ததற்கு அப்புறமாக நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவிற்காகவும் நாம இந்த பரிகாரத்தை செய்தோம். மற்றபடி பண வரவிற்காகவும் இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அது வந்து நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டாவதாக சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் நீங்க தாராளமாக செய்யலாம். பண வரவிற்காகவும் இதை நீங்க தாராளமாக செய்யலாம். ஒரு ஒயிட் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க, கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. 4 மூலைகளிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நீங்க வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதிக்கலாம். இதை வந்து 8 முறை எழுதணும். இப்ப பண வரவிற்காக நீங்க எழுதுறீங்க அப்படின்னா எனக்கு உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அதை நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். உதாரணத்திற்கு எனக்கு 1 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நான் எழுதுறேன்னா 8 முறை எழுதிக்க வேண்டும். இப்படி உங்களுக்கு தேவைகள் எதுவோ, கோரிக்கைகள் எதுவோ அதை வந்து நீங்க 8 முறை எழுதிடணும். எழுதிட்டு ஜவ்வாது இருக்குது இல்லைங்களா, அந்த ஜவ்வாது புனுகு இது இரண்டையுமே நீங்க வந்துட்டு அந்த பேப்பர்ல வந்து சும்மா தடவி விட்டுக்கோங்க. அது வந்து வாசனைக்காக மட்டும்தான். நல்லா தடவி விட்டுட்டு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை உள்ள வச்சு நீங்க மடிச்சு அதையும் பைரவரினுடைய பாதத்துல நீங்க வச்சிருங்க. உங்க வீட்டுல சொர்ண ஆகர்ஷனுடைய பைரவர் படம் இருக்குது அப்படின்னா அங்க வைங்க. இல்ல அப்படின்னா விளக்கு பக்கத்திலே நீங்க வச்சுக்கலாம். அது ரொம்ப எரியாத மாதிரி ஒரு மாதிரி பாதுகாப்பா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அன்றைய நாள் முழுவதும் இருக்கட்டும். இது பூஜை அறையிலே இந்த பேப்பர் வந்து இருக்கட்டும். இந்த பேப்பர்ல எழுதி இருக்கிறது உங்களுக்கு வந்துட்டு மறுநாள் இந்த பேப்பரை நாம என்ன செய்யணும்னா, மறுநாள் காலையில நீங்க எழுந்திருச்சு எப்பயுமே குளிச்சுட்டு வழிபாடு செய்வீங்க இல்லைங்களா, அந்த வழிபாடு செய்வதற்கு முன்னால் இந்த பேப்பரை எரித்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஊதி விட்டுருங்க. இப்ப இந்த பிரபஞ்சம் தானாகவே வந்து நாம என்ன கோரிக்கைகள் வேண்டுதல்கள் வச்சிருக்கோமோ அது தானாகவே நடந்துவிடும் நம்மளுடைய வாழ்க்கையில. பைரவரினுடைய அருளும் நம்மளுக்கு இருப்பதனால கை மேல பலன் கிடைக்கக்கூடியது. இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்க இன்று இரவு நீங்க செய்து கொள்ளலாம். நாளைய தினம் நீங்க அந்த பணத்தை எடுத்து அந்த 8 நாணயத்தை எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த எழுதியிருக்கக்கூடிய பேப்பரை எரிச்சு சாம்பலாக்கிருங்க. இவ்வளவுதாங்க. இது இரண்டுமே பண வரவிற்காக நாம செய்யக்கூடியது. நம்ம நன்மைகளை மட்டும்தான், நம்மளுக்கு எதெல்லாம் கிடைக்கணும் எதெல்லாம் வேணுமோ அதை வந்து வளர்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவர்கிட்ட வேண்டிக்கணும். இந்த நேரத்துல நீங்க போய் கடன் தீரணும் நோய் தீரணும் அப்படின்னீங்கன்னா எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. அதனால திதி தெரிஞ்சு நீங்க அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அப்பதான் அதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க உபவாசமா இருக்கிறீங்கன்னா காலையிலேயே தீபம் ஏத்தி உங்களுடைய விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாலையில நீங்க வந்துட்டு என்ன நெய்வேத்தியம் வேணாலும் செய்யலாம். அதனால அதுல ஒன்றும் நம்ம வந்து இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களால எளிமையா ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா பால் கூட ஒரு டம்ளர் வச்சு நீங்க அந்த பாலை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி என்றும் இது மாதிரி செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.